ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு டைம் சாதனா ஆன்ட்டியை பற்றி நான் போட்டிருப்பேன் வீடியோ. அந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர், சரி நிறைய பேர்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பேர் தான் ஏன் அந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, அவங்க எப்படின்னா போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாரிங்க ஃபஸ்ட்டு அவங்களுக்கெல்லாம். ஏன்னா எங்கள் எங்கள் வீட்டு சைட்லலாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பினா வந்து என்னன்னா என்ன அப்படி தான் இருப்போம். அண்ணன் கூட தம்பி கூடலாம் போய் டூயட் போட்டுக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு கன்னத்தில் முத்தம் கொடுக்க சொல்லி அப்படியெல்லாம் நாங்கள் இருந்ததில்லை. அதனால் அது எனக்கு தப்பாக தெரிஞ்சுது. அதனால தான் நான் வந்து அந்த வீடியோ போட்டேன். ஆனால் இது பரவாயில்லன்னு தான் நான் நினைக்கிறேன். சாதனா ஆண்டி இருக்காங்க பார்த்தீங்களா, பரவாயில்ல. நான் மரும்புள்ள எடுத்தால் என்ன, என்ன சொல்கிறது, மருமக வந்தால் என்ன, எப்படி இருந்தால் என்ன, அண்ணனாது தம்பியாது. தம்பி கூடயும் கூட கட்டி பிடிச்சி கூட வீடியோ போடலாம், முத்தம் கொடுக்கலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது இல்லை. அதெல்லாம் யாருன்னா வந்து இதை பாருங்க திட்டுறாள் யாரும் வச்சுக்காதீங்க, புரியுதுங்களா அவங்கள? ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஒரு பாசமாக இருக்கிறாங்க. அண்ணன் அதாவது ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க. தம்பி அண்ணன்றது ஒரு இதுவில் அவ்வளோ ஒரு பாசமாக, அந்த மாதிரி பாசம் நீங்கள் யாருன்னா இருப்பீங்களா? உங்க நீங்களாம் யாருமே அந்த அளவுக்கு பாசமாக இருக்க மாட்டீங்க. அதனால் சும்மா அவங்கள வந்து ஆளாளுக்கு வந்து கமெண்ட் பண்ணி திட்டாதீங்க தயவு செஞ்சு, புரியுதுங்களா? உங்களால் முடிஞ்சால் அவங்களுக்கு ஆறுதலாக சொல்லுங்கள், ஆதரவு கொடுங்க, சரிங்களா? அதனால் எல்லாரும் வந்து சும்மா அவங்களாம் திட்டாதீங்க, சரிங்களா? தம்பி கூட அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் அப்படி தான் இருக்கணும், புரியுதுங்களா? அதுதான் நல்லது இப்போதைக்கு இல்லை. அப்புறம் நான் எதனா சொல்லிட போகிறேன், ஏன் சாதனாக்கா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லை இந்த மாதிரிலாம் ஆடுறியே, ஆ உங்கள் வீட்டுக்காரர் பார்த்துன்னு தானே இருக்கிறாரு, அவர்லாம் ஒரு மனுஷனா அவர்? ஆ அதில் வேறு சப்போர்ட் பண்ணின்னு உனக்கு வேறு கமெண்ட் பண்ணுறாங்க பாரு, அவங்கள வேற சொல்லணும். என்னத்தை தான் சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் எங்கள் வீட்டு சைட்லலாம் சரி, அண்ணன் தம்பிங்க கூடலாம் இந்த மாதிரிலாம் இருக்க இந்த மாதிரிலாம் என்னது ரீல்ஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு தூரமாக நின்று என்னன்னா என்னன்னு அவ்வளோதான் பேசுவோம். இந்த அளவுக்குலாம் இவ்வளோ டீப்பாலாம் இருக்க மாட்டோம் தெரியுமா? என்னமோக்கா சூப்பர். ஆனால் உங்களை மாதிரி யாராலையும் இருக்க முடியாதுக்கா, ரொம்பவே சூப்பர் சூப்பர், சரிங்களா? கூடிய சீக்கிரத்தில் உங்கள் மருமகனோ இல்லை உங்கள் மகளோ உங்களுக்கு என்ன சொல்கிறது, உங்களுக்கு தேவையான பாடத்தை அவங்க புகட்டுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் வீட்டுக்காரெலாம் கேட்குற மாதிரி தெரில, அவரெல்லாம் வேஸ்ட்டு பொழுது. ஆ அவர் அதனால தான் எங்கே போய் அப்படியே டூயட் போட்டு வந்தாலும் எப்படி சுற்றிட்டு வந்தாலும் அழகாக வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிறாரு பாருங்கள், நாலு மீனை வாங்கி கொடுத்தா ஆய சொல்லிவிட்டு. அவர் திறமையான மனுஷன். அந்த மாதிரி மனுஷன் எல்லாருக்கும் புருஷனாக கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தெரியுமா? ஆனால் உங்களுக்கு கிடச்சிருக்காருன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்க. என்னத்தை தான் சொல்கிறது உங்ககிட்டலாம்.